சுய இன்பம் பேக் பெயின், அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தையின்மை. இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு சுய இன்பம் பண்ணதுனால பேக் பெயின், பின்முதுகு தண்டுகளில் அதீதமான வலி வந்துடுறதும், அவங்களுக்கு உடல் பலகீனமாகி பெண்களை வந்து தூக்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. ஆனால் பெண்களுக்கு வந்து தன்னோட கணவனோ காதலனோ தூக்கி அவங்களோட வந்து உறவில் இருந்தாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி இந்த சுய இன்பம் பேக் பெயின்லாம் வந்ததுனால பெண்களை தூக்குறது கிடையாது. அவன் அவன் கைகாலை தூக்குறதுக்கே அவங்கவுங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது பசங்களுக்கு. அதுக்கு வந்து ஒரு உடனடி தீர்வை கொடுத்து உடம்பை வந்து நல்லா வலுவாக்கக்கூடிய ஒரு மருந்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மருந்தை வந்து வீட்டிலே நீங்கள் மிக சுலபமாக தயாரிச்சுக்கலாம். யாருக்கெல்லாம் வந்து சுய இன்பம் பேக் பெயின் இருக்கோ அல்லது குழந்தையின்மை இருக்கோ, குழந்தையின்மைக்கான மருத்துவத்தை நீங்கள் தேடி அலையாமல் வீட்டிலேயே இந்த மருத்துவத்தை செஞ்சு ஆண்கள் சாப்பிட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு உடல் வலுவாகும். 80 கிலோ 90 கிலோ இருக்கிற பெண்ணை கூட நீங்கள் மிக சுலபமாக தூக்கிடலாம். தூக்கி அவங்கள கொஞ்சி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உடல் உறவுல இருந்தீங்கன்னா அதோட சுகமே தனி. அதை வந்து உணர்ந்தவங்களுக்கும் அனுபவித்தவங்களுக்கு தான் தெரியும். முட்டிகள்லாம் வந்து சத்துக்களை இழந்து கைகாலெலாம் வலுவு போனதுக்கப்புறம் கிடுகிடுன்னு ஆடுறதுக்கு பதிலாக இந்த மருத்துவ முறையை மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருள்களில் எல்லாம் அவங்கவுங்க சொந்த தயாரிப்பில் வீட்டிலேயே தயார் பண்ணிக்கலாம். இதுக்கு என்னென்ன பொருள்கள்லாம் தேவைங்கிறத சொல்கிறேன். இதுக்கு வந்து முதல்ல வந்து நீங்கள் நல்லா அமுக்குறாங்கிழங்கு வந்து காட்டின மாதிரி நல்லா உருட்டை கிழங்கா ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சுக்கு நல்லா வாங்கி மேல் தோலில் வந்து அதுக்கு சுக்குக்கு நஞ்சு இருக்கிறதுனால சுண்ணாம்புல இது மாதிரி தடவி காய வச்சுருங்க. இது வந்து அமுக்குறாங்கிழங்கு வந்து ஒரு அரை கிலோவும் சுக்கு வந்து ஒரு 150 கிராம் வாங்கிக்கோங்க. அமுக்குறாங்கிழங்க பாலில் போட்டு நல்லா வேக வச்சு காய வச்சுருங்க ஒரு 4 நாள். அது மாதிரி இஞ்சி சுக்குவை வந்து சுண்ணாம்பு தடவுனதாக நல்லா நெருப்பு அனலில் போட்டு வாட்டினீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கருகுன மாதிரி இருக்கும். அது தோல் மட்டும்தான் கருகும். அதுக்கப்புறம் இடிச்சிங்கன்னா அமுக்குறாங்கிழங்க நல்லா 4 நாள் காய வச்சுட்டு இடிச்சிங்கன்னா இந்த மாதிரி பவுட்ரு கிடைக்கும். சுக்குக்கும் இதே மாதிரி தான் பவுட்ரு கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சமாக இடிச்சுக்கிட்டு இரும்பு உரல்லையோ இல்லை கல் உரல்லையோ இடிச்சுக்கிட்டு மிக்சிலேயே போட்டு அரைச்சிக்கிங்க. அதுக்கப்புறமா இந்த சுக்கு வந்து 150 கிராமும் அமுக்குறாங்கிழங்கு 50 கிராமும் வந்து பவுடராக சலிச்சிங்கன்னா அமுக்குறாங்கிழங்கு வந்து ஒரு 400 கிராம் கிட்ட கிடைக்கும். சுக்கு வந்து ஒரு 125 கிராம் கிட்ட கிடைக்கும். இதையெல்லாம் ஒன்று சேர்த்து நீங்கள் வந்து லேகிய பதத்துக்கு எப்படி செய்யணுங்கிறதையும் சொல்கிறேன். சுய இன்ப பாதிப்புகளில் பேக் பெயின் பாதித்தவங்களுக்கு, L4 L5 pain இருக்கவங்களுக்கு, குனிஞ்சு அப்படியே முதுகு பிடிக்கிறவங்களுக்கு, சுய இன்பம் பேக் பெயினில் இருக்கிறவங்களுக்கு குறிப்பிட்டு ஒரு 10 நாளைக்குள்ளேயே சுத்தமாக வலியே வந்து இருக்காது. அந்த அளவுக்கு உடம்பை வலுவாக்கக்கூடியது. மூட்டு மஜ்ஜைகளை உடனடியாக உற்பத்தி பண்ணக்கூடியது. அந்த சுக்கும் அமுக்குறாங்கிழங்குக்கு அடுத்தது ஏலரிசி வந்து ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க.
திப்பிலி ஒரு 40 கிராமு, மிளகு வந்து ஒரு 75 கிராம், அப்புறம் வந்து சிறுநாகப்பூ ஒரு 10 கிராம். அவ்வளோதான் மொத்த மருந்து. இதை எல்லாத்தையும் நெய் விட்டு நீங்கள் நல்லா வறுத்து இடித்து பொடி பண்ணி சலிச்சு வச்சுக்கோங்க நல்லா பவுட்ராக. அப்புறம் வந்து கல்கண்டு வந்து ஒரு 3/4 கிலோ, கல்கண்டு ஒரு 3/4 கிலோவும் 1.5 லிட்ரு பசும்பால். பால் வந்து பசும்பாலாக வாங்கிக்கோங்க, பாக்கெட்டு பால் வாங்காமல் பசும்பாலில் செஞ்சிங்கன்னா நல்லா வருது. நம்ம எதுக்கு சொல்கிறோன்னா, நிறைய முறைகளை தயார் பண்ணி பண்ணி எதில் மிக சிறப்பாக வருதோ அதை தான் வீடியோவில் காட்டுறது. அதனால் பசும்பாலை வாங்கி அந்த 1.5 கிலோ கல்கண்டி நல்லா பாகு பதத்துக்கு கிண்டி இந்த மொத்த மருந்தையும் சலித்து அதில் கொட்டி, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தேன் வந்து ஒரு 300 கிராமும், நெய் வந்து ஒரு அரை லிட்டருக்கிட்ட கூட விட்டு வச்சு நல்லா ஆற விட்டு கிளறி எடுத்து டப்பாவில் அடைச்சி வச்சுக்கோங்க. இந்த லேகியத்தை சாப்பிட்டிங்கன்னா இதுக்கு அமுக்குரா லேகியம்னு பேர். நிறைய வைத்தியர்கள் நமக்கு முன்னாடியே இதை போட்டிருக்காங்க. இந்த மருந்தை வந்து நீங்கள் காலையில் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு கூட சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்வீட்டாகவும் இருக்கும், காரமாகவும் இருக்கும், உடம்புக்கு அவ்வளோ வலுவு. சாப்பிட்டுட்டு ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளரு பாலை குடிச்சிங்க. காலையில் சாயங்காலம் 2 நேரம் குடிச்சிட்டு வாங்க. எவ்வளோ லட்சக்கணக்கில் ஒரு 10,000 20,000 50,000ன்ட்டு போகாமல் மிக குறுகிய செலவில் நீங்களே தயார் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். முடிஞ்சவங்க செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு பலனை சொல்லுங்கள். மெயினாக குழந்தை இன்மைக்கு அரும்பெரும் மருந்து நம்ம Siddharagasiyam யூடியூப் சேனல் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.